அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் எப்படி திருக்கார்த்திகை தீப திருவிழாவை கொண்டாடணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையை தத்ரூபமாக எழுந்தருள செய்து மகாதீபமும் ஏற்றப்பட்டுள்ளது. மகாதீபத்தின் வழியாக சிவபெருமானுடைய திருக்கைலாய காட்சியை நாம் பார்க்கிறோம். முதலாக கணங்களின் அதிபதியான விநாயகப் பெருமானை வணங்கி, அடுத்ததாக தேவர்களின் சேனாதிபதியான முருகப்பெருமானையும் வணங்குகிறோம். அடுத்ததாக கார்த்திகை தீப திருவிழாவின் நாயகன் மற்றும் நாயகியான சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ரிஷப வாகனத்தில் நமக்கு காட்சி வழங்குகிறார்கள். தீப திருவிழாவை முன்னிட்டு சுவாமிகள் அனைவருக்கும் செய்யப்பட்டுள்ள இந்த அலங்காரம் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த சுவாமிகளுக்கு படைக்கப்பட்ட பிரசாதங்கள் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம் வாங்க. சுவாமிகளுக்கு இன்றைய தினம் அறுசுவை உணவு பிரசாதமாக படைக்கப்பட்டது. குறிப்பா சொல்லணும்னா சாதம், பருப்பு, முருங்கைக்கீரை, சேனைக்கிழங்கு, வடை, பாயாசம் ஆகிய பொருட்கள் இன்றைய நெய்வேத்தியத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த வீடியோவில் எங்க வீட்டு திருக்கார்த்திகை தீப திருவிழாவை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்ல, உங்க வீட்டில் நீங்க எப்படி கார்த்திகை தீப திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுனீங்க அப்படின்றத பத்தியும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே போல அடுத்த ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.